Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். சங்கீதக்காரன் எழுதியிருப்பதாவது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் என்று கர்த்தரை குறிப்பிடுகிறார். என்ன உதவி தேவை என்றாலும் எனக்கு உதவி செய்கிற கர்த்தர் என்னோடே இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்குவதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நமது பிரச்சனைகள் மிகவும் சிறியவை. எனக்கு ஒத்தாசை அளிப்பது கர்த்தருக்கு மிகவும் எளிது. நமது கர்த்தரின் மிகப்பெரிய சிறப்பு என்னவெனில், நமது கர்த்தர் உறங்கார், தூங்கார், கண்ணயர்வதும் இல்லை, ஆழ்ந்து உறங்குவதும் இல்லை. எனவே நமது காலை தள்ளாட விட்டார் என்பதில் கர்த்தர் ஸ்திரமான எண்ணம் உள்ளவரிடம் நமது நம்பிக்கைதான் ஸ்திரப்பட்டதாக இருக்க வேண்டும். இன்றைய தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் அறுபதாம் அதிகாரத்திலிருந்து, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்துப் பார், அவர்கள் எல்லோரும் ஏகமாய் கூடி உன்னிடத்திற்கு வருகிறார்கள். உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள். அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும். ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திற்கு வரும். ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏப்பா தேசங்களின் வேகமான ஒட்டகங்களும் உன்னை மூடும். சேபாவில் உள்ளவர்கள் யாவரும் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள். கேதாரின் ஆடுகள் எல்லாம் உன்னிடத்தில் சேர்க்கப்படும். நெபோயாத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதாய் என் பலிபீடத்தின் மேல் ஏறும். என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரை பற்றி கூறியுள்ளார். இப்பகுதியில் கிறிஸ்துவின் ஆயிரம் ஆண்டு அரசாட்சியிலும் அதற்கு பின்னரும் நடைபெறப் போகின்றவை இதில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எழும்பி பிரகாசி என்ப அழைப்பை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய நேரம் வந்தாயிற்று. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்னர் சூரியனும் சந்திரனும் இருளடையும். பழைய ஏற்பாட்டில் யோவேல் மூணு பதினைந்தில் சூரியனும் சந்திரனும் இருண்டு போகும், நட்சத்திரங்கள் ஒளி மழுங்கும் என்றும், புதிய ஏற்பாட்டில் மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் அந்நாட்களிலே அந்த உபத்திரவத்திற்கு பின்பு சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், வானத்தின் நட்சத்திரங்கள் விழும் என்றும், இரண்டாவதாக அனைத்து இஸ்ரவேலரும் ஒன்று கூடுவார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. சகரியா பதினாலாம் அதிகாரம் பதினாறு பதினேழில், அப்பொழுது பூமியின் வம்சங்களில் சேனைகளின் ராஜாவாகிய கர்த்தரை தொழுது கொள்ள எருசலேமிற்கு வருவார்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தரின் இரண்டாம் வருகை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளும் நாம் அவரின் வருகைக்காக ஆயத்தப்படுவோம். கர்த்தரின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.